உடலுறவு முடிந்ததும் பெண்களை இரண்டாம் சுற்றுக்கு தயார் செய்ய ஆண்கள் பெண்களின் எந்த பகுதிகளில் வருடிவிட வேண்டும்? ஆப்ஷன் அ தொப்புள், பி உதடுகள், சி இடுப்பு, டி தொடை. சரியான விடை அ தொப்புள், சி இடுப்பு. ஆண்கள் தங்களது ஆண்மை பலம் பெருக சாப்பிட வேண்டிய இலை எது? ஆப்ஷன் அ கருவேப்பிலை, பி வெற்றிலை, சி கொய்யா இலை, டி துளசி இலை. சரியான விடை பி வெற்றிலை. தயிருடன் எந்த உணவை சேர்த்து சாப்பிட்டால் மனிதன் இறந்து விடுவான்? ஆப்ஷன் அ வெங்காயம், பி மிளகாய், சி அவகோடா, டி பூண்டு. சரியான விடை சி அவகோடா.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டு வரை இந்தியாவின் தேசிய விலங்கு எது? ஏ சிங்கம், பி குதிரை, சி யானை, டி காளை. சரியான விடை ஏ சிங்கம்.
ஆடைகள் அனைத்தும் கழட்டிவிட்டு உடலுறவு செய்தால் எப்படி இருக்கும்? சரியான விடை அதிக சுகம் கிடைக்கும்.